இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 1 முதல் 9 முடிய. அக்காலத்தில் இயேசு வீட்டிற்கு வெளியே சென்று கடலோரத்தில் அமர்ந்தார். மக்கள் பெரும் திரளாய் அவரிடம் ஒன்று கூடி வந்தனர். ஆகவே அவர் படகில் ஏறி அமர்ந்தார். திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் நின்று கொண்டிருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை குறித்து அவர்களோடு பேசினார். விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண் இல்லா பாறை பகுதியில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேரில்லாமையால் கருகிப் போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் இடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிட்டன. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவற்றுள் சில 100 மடங்காகவும், சில 60 மடங்காகவும், சில 30 மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உவமையின் வழியாக மக்களோடு பேசுகிறார். விதைப்பவர் உவமையின் வழியாக வாழ்வை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். விதைப்பவர் விதையை விதைக்கச் செல்லுகிறார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையும் நம்முடைய உள்ளத்திலே ஒவ்வொரு நாளும் விதைக்கப்படுகிறது.
நாம் இன்று கிறிஸ்தவ விசுவாசத்திலே வளர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது நம்முடைய பெற்றோர், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய முன்னவர்கள் நம் மீது விதைத்த அந்த விதை, அந்த விசுவாச விதை இப்பொழுது நாம் ஆன்மீகத்திலே வளர்ந்து நிற்கிறோம். எனவே இந்த நாளிலே இறை வார்த்தையை, ஆன்மீக அக்கறையை, ஜெப ஆர்வத்தை நமக்கு விதைத்த நம்முடைய திருச்சபையின் தலைவர்கள், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், நம்முடைய முன்னோர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லுவோம். குறிப்பாக திருமுழுக்கின் பொழுது நமக்கு கடவுள் கொடுத்த நம்முடைய ஞான பெற்றோர், இன்னுமாக நமக்கு மறைக்கல்வி சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள், இன்னுமாக நமக்காக திருஅருள் சாதனங்களை கொடுத்த அருள் தந்தையர்கள், நம்மை தயாரித்த அருள் சகோதரிகள் என்று விசுவாசத்தில் நாம் வேரூன்றுவதற்கு நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், திருச்சபையில் உள்ளவர்கள், எத்தனையோ நபர்கள் நமக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் இந்த நாளிலே நாம் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்கள் விதைத்த விதைதான் இன்று இந்த அளவிற்காவது நாம் ஆண்டவரில் அன்பு கொண்டிருக்கிறோம், அவருடைய வார்த்தையை வாசிக்கிறோம், ஆன்மீக காரியங்களில் அக்கறையோடு இருக்கிறோம், ஒரு வகையான ஒழுக்க நெறிக்குள் நாம் வளர்ந்து வருகிறோம் என்று சொன்னால் அதற்கு இவர்கள் விதைத்த விதைதான் காரணம். அதே போல நமக்கு நம்முடைய முன்னோர்கள் இப்படியாக ஆன்மீக அருளை ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார்கள். நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கு இந்த விசுவாசத்தை கொடுக்க அழைக்கப்படுகிறோம். அந்த விதையை விதைக்க அழைக்கப்படுகிறோம். திருமுழுக்கின் வழியாய் கடவுள் நமக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். போதிக்கக்கூடிய, வழிநடத்தக்கூடிய ஆசீர்வாதத்தை, ஒரு அழைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாமும் சாட்சிய வாழ்வு வாழ்ந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்மோடு இருப்பவர்களுக்கு நாம் ஒரு எடுத்துக்காட்டாய் இருக்க வேண்டும். அதே போல இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், விதைப்பவர் விதையை நல்ல நிலத்திலும் விதைக்கிறார். பாதையோரம், பாறையோரம், பாறையிலே, இன்னும் முச்செடிகளுக்கு மத்தியிலே விதைகள் விழுந்தாலும் நல்ல நிலத்திலும் விதை விதைக்கப்படுகிறது. அந்த இடத்தில்தான் நாம் ஒரு முக்கியமான வாழ்வியல் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவற்றுள் சில 100 மடங்காகவும், சில 60 மடங்காகவும், சில 30 மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. நிலம் நன்றாய் இருக்கிறது, விதை நன்றாய் இருக்கிறது. ஆனால் சில விதைகள் மட்டுமே 100 மடங்கான விளைச்சலை கொடுத்தன. சில 30, சில 60 மடங்கான விளைச்சலை கொடுத்தன. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இறை வார்த்தையை நாம் ஒவ்வொருவரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவத்தை கொடுத்திருக்கிறார்.
படிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோரும் முதல் மதிப்பெண் பெற்றுவிட முடியாது. ஒரு சிலர்தான் முதல் மதிப்பெண், மேலான மதிப்பெண்ணை பெறுவார்கள். மற்றவர்கள் ஒருவேளை அவர்கள் படிப்பிலே அல்லது ஒரு பாடத்திலே பின்தங்கி இருக்கலாம், அவர்களுடைய அறிவு குறைபாடு இருக்கலாம் அங்கே. ஆனால் இந்த படிப்பை தவிர மற்ற காரியங்களில் உபசரிப்பதாக இருக்கலாம், நல்ல பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், விளையாட்டாக இருக்கலாம், மற்ற திறமைகளிலே அவர்கள் சிறந்து இருப்பவர்களாக இருக்கலாம். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? படிப்பு மட்டுமே வாழ்க்கை, அதில் முதல் மதிப்பெண் பெறுபவர் மட்டுமே நல்ல பிள்ளைகள், நல்லவர்கள் என்று நினைக்கிறோம். விளையாட்டில் சாதிப்பவர்களை, மற்ற திறமைகள் உள்ளவர்களை, அன்பு கொண்டவர்களை, பிறருக்கு உதவி செய்யக்கூட மனநிலை கொண்ட நம்முடைய பிள்ளைகளை நாம் பாராட்டுவதே கிடையாது. வெறும் மதிப்பெண்ணை மட்டுமே வைத்து நாம் நம்முடைய பிள்ளைகளை மதிப்பீடு செய்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நல்ல நிலமாக இருந்தாலும் நல்ல விதையாக இருந்தாலும் சிலதான் 100 மடங்கான பலனை கொடுத்தன, சில 60 கொடுத்தன, சில 30 மடங்கான விளைச்சலை கொடுத்தன. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனித வாழ்க்கை என்பது மாபெரும் கொடை. நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே ஆசீர்வாதமானவர்கள். அவர்கள் படித்தவர்களோ, பணக்காரர்களோ, ஏழையோ, ஆணோ பெண்ணோ, எந்த நிறத்தில் இருப்பவர்களோ, எந்த வேலை செய்யக்கூடியவர்களோ, எல்லோரும் ஆண்டவருடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்கள், மதிப்பு மிக்கவர்கள், ஆசீர் பெற்றவர்கள். ஆண்டவர் நம்மை இப்படித்தான் பார்க்கிறார். நாம் தான் மதிப்பெண்ணை வைத்து, பணத்தை வைத்து, நிறத்தை வைத்து, பதவியை வைத்து மனிதர்களை மதிப்பீடு செய்கிறோம், மதித்து கொண்டிருக்கிறோம். நமக்கு கீழ் ஒருவர் நாம் ஊதியம் கொடுத்து ஒருவர் வேலை செய்கிறார் என்று சொன்னால் நாம் அவருக்கு ஊதியத்தை கொடுக்கிறோம், அவர் தன்னுடைய உழைப்பை கொடுக்கிறார். ஆனால் ஊதியத்தை கொடுப்பவர் பல நேரங்களிலே அவர் மேலானவர் போலவும் இந்த உழைப்பை கொடுப்பவர் கீழானவர் போலவும் ஒரு அடிமைத்தனத்தை நாம் வளர்த்தெடுத்து கொண்டிருக்கிறோம். இதை புரிந்து கொண்டு எல்லோரையும் மதிப்போம். எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள், எல்லோரும் ஆசீர் பெற்றவர்கள், எல்லோரும் விலையேற பெற்றவர்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இறை வார்த்தையை விதையாக எங்கள் உள்ளத்தில் விதைப்பவரே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதித்தருளும்.
இயேசு தெய்வமே, இதோ நாங்கள் ஆன்மீகத்தில் விசுவாசத்தில் வேரூன்றி இருப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்த திருச்சபையின் நபர்கள், எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதியும். அவர்கள் எங்களுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுத்தது போல, அதிகரிக்க செய்ய உதவி செய்தது போல, நாங்களும் சாட்சிய வாழ்வு வாழ்ந்து எங்களோடு இருப்பவர்கள் மத்தியிலே ஒரு சிறந்த முன்மாதிரியாய் இருக்கும்படியாய் ஆசிர்வதியும். இயேசு தெய்வமே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. நீரே அவர்களை எழுந்து நடக்க செய்வீராக. இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடியாய் திடப்படுத்தும். மருத்துவ உதவிக்கு தேவையான பண பொருளாதார உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும். ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் விரைவில் விடுதலை பெற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். நீரே இவருடைய உழைப்பின் வழியாய் பொருளாதார நலன்களை கொடுத்து வழி நடத்துவீராக. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சண்டைகள், கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், சகோதர சகோதரிகளிடையே இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள் எல்லாம் மாற வேண்டும் ஆண்டவரே. ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொள்ளவும் அன்பு செய்யவும் மன்னிக்கவும் குடும்ப பாசத்தோடு அன்போடு இருக்கும்படியாய் செய்தருளும். இயேசு தெய்வமே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. நானே உயிர்ப்பு என்று சொன்னவரே, இதோ அந்த ஆன்மாக்களுக்கு மீட்பை கொடுப்பீராக. இந்த நாளிலும் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆண்டவரே எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை விட்டு கைவிட்டு விடாதீரும் ஆண்டவரே. நீரே அவர்களுக்கு ஆறுதலை கொடும். நீரே அவர்களுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் ஆசீர்வதிப்பீராக. இதோ நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் இன்றே எங்களுக்கு கைகூடும்படியாய் ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அருளினால், இரக்கத்தினால், பரிவினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் நாளாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை பார்த்து நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.